Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு புக்கோட ரிவ்யூ இருக்குங்களா, ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், புரியுதுங்களா? இப்போ தான் அந்த ஒரு புக்கு ஒன்று வாங்கியிருக்கேன். அது என்ன புக்குங்கிறது இதை தம்ப்நெயிலே டைட்டிலே பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அது எந்த புக்கு, இந்த புக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நான் இன்னும் பார்சலே பிரிக்கவே இல்லை. சரி, நம்ம வந்து சரி ஆல்ரெடி எப்போவுமே சரி பார்சல் பிரித்து தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன். சரி, இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். சரி, நம்ம பார்சல் பிரிக்காமையே உங்களுக்கு வந்து நம்ம ரிவ்யூ போடுவோம், அது ஒரு நல்லா இருக்குங்களா? அதுக்காக வந்து நான் இப்போ பார்சல்னு பிரிக்கவே இல்லை. இப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அங்கேருந்து dharma academy இருக்குங்களா, அங்கேருந்து இது வாங்கி வந்திருக்கு, சரிங்களா? ஆனால் இதோட பேக்கிங் பாருங்களேன், எனக்கு அது பேக்கிங் பிடிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கே இதில் தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், தான் பேக்கிங் இதில் கிழிஞ்சு. அப்புறம் நான் பார்த்துங்க, இப்போ நான் வந்து சனிக்கிழமை இருக்குங்களா, சனிக்கிழமை பார்த்து சரி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி ஆர்டர் போட்டது. ஆனால் அது சனிக்கிழமை போட்டது பார்த்திங்கன்னா இந்த இன்னும் ஒரு வாரம் ஆகுது இல்லைங்களா? ஆனால் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கு வேணும் அப்படின்னு நிறைய தடவை கேட்டு அப்படின்னு பண்ணி இது பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு வேளை லேட்டாக இருக்கலாம். ஒரு வேளை இந்த புக்கு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. ஓவராலாக எனக்கு இந்த பேக்கேஜின்னு பார்க்கும்போது பேக்கேஜோட இது சத்தியமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்களே பார்த்துக்கோங்க, பிடிக்கவே இல்லை, ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம இதை பிரிச்சுருவோமா எப்படி இருக்குன்ட்டு. இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பிரித்து இந்த புக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. நான் வந்து சரி இந்த புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஆனால் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. நானும் ஏன்னா நாமளும் யூடியூப்பில் தான் பார்க்குறோம் இல்லையா, நல்லா இருக்குமா இல்லையாங்கிறது பார்க்குறோம். அவங்க ஒரு மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் நாம் வந்து நாமளாக நம்ம கைப்பட பார்த்து வாங்கினா தானே தெரியும். அப்படிங்கும்போது தான் சரி நாமளும் வாங்கிடுவோம், ஏன் அப்படி அப்படின்ட்டு நான் யூடியூப்லேயும் நல்லா ரிவ்யூ பார்த்தேன். அந்த அளவுக்கு யாருமே அவ்வளோக்கா சொல்லலை இந்த புக்குக்கு. அவ்வளோ தூரம் சும்மா சொல்கிறாங்க, அது என்ன ஏதுன்னு உள்ள டெப்த்தாலாம் யாரும் சொல்கிறது இல்லை. இந்த புக்கு இருக்குது வாங்கிக்கோங்க, ஒன்லைனர் அவ்வளோதான் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு யாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கரெக்டாக இது சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி நம்ம வாங்குகிறோம், நம்ம வாங்கிட்டோம், சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நம்ம சொல்லிடலாம் எப்படி இருக்குன்னு தெரியல பார்த்துட்டு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வாங்கணுன்ட்டு இருப்பாங்கல்ல. சரி நம்ம வந்து இது பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புக்கு, ஓகேங்களா? இப்போ ஃபைனலாக பார்க்கும்போது இந்த புக்கை வந்து எங்கப்பா வெளியே வரவே மாட்டேங்குது. இதுதான் வந்து அந்த புக்கு, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து இந்த புக்கு. இது தேவைப்படாத தூக்கி குப்பையில் போட வேண்டியது தான். சரி, ஓகே. இப்போது இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புக்கு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுதா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா dharma academy இருக்குங்களா, அந்த தர்மா அகாடமியோட சயின்ஸ் புக், ஓகேவா? ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணிக்கிறேன், அப்போ தான் நல்லா தெரியும். புக் வரைக்கும் ஜூம் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக தெரியும் இல்லையா? இது வந்து தர்மா அகாடமியோட பொது அறிவியல் புக்கு, ஓகேங்களா? பொது அறிவியல் புக்கு. பொது அறிவியல் புக்குன்னு என்ன, வினா வங்கி 6லேருந்து 10th வரைக்கும் இருக்குங்கிறத இயற்பியல், வேதியியல், விலங்கியல், தாவரவியல், ஓகேங்களா? அத்தனையும் இவங்க வந்து லைன் பை லைன் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. நான் வந்து சரி விவிடிஎன்பிசி புக் இருக்குங்களா, அந்த புக்கு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மகிட்ட வந்து விவிடிஎன்பிசி புக்கை ஒன் லைனர் நான் வச்சுருக்கேன். ஓகேவா? இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் வாங்கி வச்சது. இதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா விவிடிஎன்பிசியும் சயின்ஸ் வச்சுருந்தாங்க, சயின்ஸ் ஆல்ரெடி இருந்திருக்கு. ஆனால் இப்போ நாம் வந்து படிக்க வந்ததில் சயின்ஸு கேட்டால் சயின்ஸ் எல்லாம் இல்லை, அதெல்லாம் வரது இது பண்ணுறதே இல்லை அப்படின்ட்டாங்க. சரி போச்சா. ஏன்னா அவங்க விவிடிஎன்பிசியோட புக்கெல்லாம் நல்லாயிருக்கும், அதனால் சரி நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். சயின்ஸுக்கு இல்லை. ஆனால் ரொம்ப நாளாக சயின்ஸுக்கு ஒரு புக்கு வேணும் வேணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஏன் இந்த மாதிரி ஒன்லைனர் வந்து ஏன் ப்ரிஃபர் பண்ணி நான் வாங்கி வைக்கிற ரீசன் என்னென்னா, அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம புக் வைஸ் நிறைய தடவை படிச்சிருவோம். படித்து முடிச்சுட்டு நம்ம புக்கு வந்து ஒரு டைம் வெறுத்துரும், புக் எடுக்கவே தோணாது. அந்த டைமில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா, இந்த கொஷின் வந்து புக்கில் எங்கே இருக்குது, ஐயோ நம்ம படிக்கலையே, இது எப்படி இந்த புக்கில் கொடுத்துருக்காங்கன்னு இருக்கும். அப்படிங்கும்போது புக் எடுப்போம், ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும் அதுக்காக. ஓகேங்களா? ஓகே, இப்போ ரிவ்யூ பார்ப்போமா? இதுதான் வந்து அந்த dharma academy பொது வினா வங்கி. இது வந்து எல்லா டிஎன்பிஎஸ்சி, யூஎஸ்ஆர்பிஎஃப்ல இருக்குங்களா எல்லா இதுக்குமே போட்டுருவோம். நமக்கு இந்த ஃபஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும், இதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. ஓகேங்களா? இப்போ 2023-24 புதிய பாடத்திட்டப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போது இதுதான் வந்து முன்னாடியா, இது பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி பாருங்கள் பாரதியோட கவிதை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ட் 2ல் புத்தகம் விரைவில்னு போட்டிருக்காங்க. இந்த நான் கேட்டேன், இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து புக் பேக் கொஸ்டின் 6லேருந்து 12th வரைக்கும் நாங்கள் இது வந்து அவங்க ஜெராக்ஸ் மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணுறோம், இன்னும் புக்கு மாதிரி பப்ளிஷ் பண்ணல, உங்களுக்கு மேக்ஸிமம் அது தேவைப்படாது, இந்த புக்கு போதும் அப்படின்னாங்க. அப்படியா, சரி ஓகே, நம்ம இதே வாங்கிடலான்னு இந்த புக்கு வாங்கிட்டேன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு பேஜா. இப்போ வந்து உள்ளே பார்ப்போமா? இப்போ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, தெய்வத்தாதாக முயற்சிதன் மெய்தலு குறி தரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதான் ஃபஸ்ட்டு பேஜு. அப்புறம் இதோட இது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆசிரியர் வந்து முதல் பதிப்பு வந்து ஏப்ரல் 2023 பண்ணியிருக்காங்க. 1 இயர் ஆச்சாட்டிருக்கு. உரிமை வந்து dharma academy. இது யார் செஞ்சாங்க அப்படின்னா தர்மராஜ் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புக்கில் 470 போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் எனக்கு வந்து 400 + 30. ஓகேங்களா? 30னா இந்த டெலிவரி சார்ஜுக்கு ஆச்சு. உங்கள் ஊருக்கு எப்படியோ அது தெரில, நீங்கள் அங்கே வேணால் நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மொத்தமாக அதில் நம்ம பார்க்கணும்ல, மொத்தமாக இது எத்தனை கொஷின் இருக்குன்னு பார்க்கணும்ல. 5000 இங்கே பாருங்கள், 5500 கொஷின் இருக்குது, 101 லெசன் இருக்குது. ஓகேங்களா? 5500 கொஷின்னு 101 லெசன் இந்த புக்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்த புக்கு இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்கூல் புக் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதெல்லாம் படிங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இந்த புக்கு படிக்கும்போது ஏதோ ஒன்று உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிச்சுன்னா, இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செஞ்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு அவங்க இப்போ அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுவாங்களே அந்த டைமில் இது மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு இதெல்லாம் மோஸ்ட்லி தேவைப்படாது. அப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம்னா 6th book இருக்குங்களா, அந்த 6th இந்த சிக்ஸ்த்து புக்கோட first time, second time, third time இந்த மூணுமே கொடுத்துருக்காங்க. மொத்தம் 17 பாடம். ஓகேவா? 17 பாடம். அப்போ வந்து செவன்த்து, எயித்து எல்லாமே அது இண்டெக்ஸ் பேஜ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே இண்டெக்ஸ் பேஜ் 9th, 10th, அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஓகேங்களா? 9th, 10th. ஏன்னா 10th வரைக்கும் தான் கவர் பண்ணுன்னு சொன்னாங்க. நாம 12th கேட்கக்கூடாது, 10th வரைக்கும் தான் கவர் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஓகே, ஓவரால் பார்க்கும்போது எப்படி இருக்குது நமக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸும் கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் இருக்குது, டிஎன்யூஎஸ்ஆர்பியோட சிலபஸ் இருக்குது. நமக்கு டிஎன்பிஎஸ்சி மட்டும் போதும், அதை மட்டும் நல்லா ஷோ பண்ணுற பாருங்களேன், அதோட சிலபஸ் இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா dharma academy யோட சயின்ஸு புக்கு. இப்போது இது வந்து line by line question cover பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போது நான் ஏன் இந்த சயின்ஸுக்கு இந்த புக்கு வாங்கின ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சயின்ஸ் இருக்குங்களா, சயின்ஸு பார்த்துட்டோம்னா யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து சயின்ஸ் நிறைய படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது, நாம் வந்து படிக்க வேணாம் அப்படின்னு நிறைய பேர் ஜிகே பக்கமும் மேக்ஸ் பக்கம் தமிழ் பக்கம் கவர் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம யாருமே ஸ்கோர் பண்ணாத இடத்துல அந்த மார்க் வச்சு நம்ம ஸ்கோர் பண்ணணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா ஒரு வேளை சயின்ஸில் ஒரு 7-8 கொஸ்டின் வராங்க அப்படின்னா மற்றவங்க வந்து ஒரு 5 கொஸ்டின் ஒரு 4 to 5 question போடுறாங்கன்னா நமக்கு ஒரு நம்ம லக்கு இருந்து ஒரு 8 கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நாம் ஒரு 7 கொஸ்டின் கரெக்டாக போடுறோன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். 7 கொஸ்டின் போடுறோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு எவ்வளோ இதுக்கு முன்னாடி போய் நிற்போம் தெரியுமா? அதனால் இது எல்லாமே நமக்கு முக்கியம். புரியுதுங்களா? இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ நீங்கள் சிக்ஸ்த்து புக்கு படித்து முடிச்சுட்டு, ஓகே, படிச்சுட்டு நீங்கள் ரிவிஷன்லாம் பார்த்து முடிச்சுட்டு சும்மா போட்டுக்கிற டைமில் இந்த புக்கை எடுத்து இதுக்கு என்ன ஆன்சர் வரும், இப்போ இது ஆன்சரு, அப்போ இதுக்கு வந்து இது ஆன்சரு, அப்போ அந்த 9ஆம் கொஸ்டினுக்கு வந்து இது ஆன்சரு அப்படின்னு நம்ம போட்டு ஜாலியாக படிச்சுட்டு இருக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இந்த புக்கு. ஏன்னா எனக்கு இதில் ஒன்று என்ன தெரிஞ்சுன்னா, இந்த புக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது இல்லையா? கொஞ்சம் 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 நீளமாக கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு விவிடிஎன்பிசி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, புக்கு சைஸு பாருங்களேன். இந்த புக்கு சைஸ் கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு புக்கு சைஸ் கொடுத்துருந்தா நமக்கு இன்னுமே நல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு தெரியுதா? இந்தோட புக்கோட சைஸும் இந்த புக்கு சைஸும் தெரியுதுங்களா? ஒருவேளை இந்த புக்கு சைஸ் கொடுத்துருந்தா நமக்கு இன்னுமே நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து குறையெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கு. ஃபாண்டும் பார்த்துட்டிங்கன்னா ஃபாண்டும் வந்து நமக்கு படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? கண்ணில் பார்த்தோன்னே நமக்கு வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன லெட்டர்ஸ் வந்து கொஞ்சம் நமக்கு ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நமக்கு படிக்கிறதுக்கு இருந்தால் போதும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாருங்கள், ஒரு பாடத்துக்கே கிட்டத்தட்ட அவங்க எத்தனை கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்னா, ஒரு பாடத்துக்கு 17, ஒரு 10ல் 17. அதுக்கப்புறம் பாருங்கள் அதோட ஆன்சரு. அடுத்து இன்னொரு லெசன்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா மேக்ஸிமம் சிக்ஸ்த்தெல்லாம் கொஞ்சம் கண்டென்ட்லாம் கம்மியாக தானே இருக்கும். அதனால் கண்டென்ட் கம்மி, முக்கியமானதை மட்டும் எடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. நான் வந்து சயின்ஸுக்கு இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் சயின்ஸுக்கு பாருங்களேன், ஏன்னா நம்ம சயின்ஸ் ஒவ்வொரு பாடம் ஒவ்வொரு இதுவும் முக்கியம். ஒரு வேளை நம்ம நேரப்படி ஏதோ ஒன்று சிக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஸ்டின் நம்ம இதிலேருந்து ஏதோ கொஸ்டின் வந்துச்சுன்னா நம்ம அழகாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்காக வந்து சயின்ஸ்லேயே வந்து நம்ம குப்பையெல்லாம் படிக்க போகிறதில்ல, செலக்டட் டாபிக்ஸ் மட்டும்தான். அந்த செலக்டட் டாபிக்ஸ் உண்டான பாடம் மட்டும் இதில் படித்தா போதும் இல்லையா? ஸ்கூல் புக்லேயும் சரி இதுலேயும் சரி படித்தா நம்ம வேலையே முடிஞ்சுது. ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு வேளை எம்சிக்யூ புக் இருந்ததுன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு போட்டு பார்க்குறக்கும், டெஸ்ட்டு போட்டு பார்த்து முடிச்சுட்டு இந்த மாதிரி அகாடமி இப்போ பாருங்கள், அகாடமி கொஸ்டின்ஸ்லாம் இருக்குங்களா, அந்த அகாடமி கொஸ்டின் எடுத்து நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு இங்கே டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தீங்கன்னா அவங்க வந்து அணுக்கரு இயற்பியல்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பாடம் அது நீங்கள் படிச்சுட்டு போயிடுவீங்க. சரியா? படிச்சுட்டு போயிட்டு அங்கேயும் டெஸ்ட் போட்டு பார்த்துருவீங்க. பார்த்து முடிச்சுட்டு அந்த கொஷினையும் இந்த புக்கையும் பண்ணணும். ஓ, அப்போனா அவங்க எந்த மாதிரி கொஷின் எடுக்கிறாங்க, இவங்க இந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. அப்புறம் ஓல்டு ப்ரீவியஸ் இந்த டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு ப்ரீவியஸ் கொஷின் இருக்குங்களா, அதையும் எடுத்து நம்ம கம்பேர் பண்ணணும்னா, ஓ சயின்ஸில் இந்த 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 இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் இப்போ ஒரே ஒரு கொஷின் படிக்கிறேன். ஓகேவா? என்ன கொஷின் அப்படின்னா, சின்னதாக இருக்குது படிப்போம், டைம் ஆகும், எங்கே இருக்குது? சரி ஓகே, இப்போ இங்கே பாருங்க, தூய தங்கம் என்பது இந்த இதில் வந்து 14வது பாருங்கள், தூய தங்கம் என்பது எத்தனை கேரட் ஆகும்? ஓகேவா? இந்த கொஷின் வந்து நீங்கள் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கொஷின்லேயோ உங்கள் அகாடமி கொஷின்லேயோ கேட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த கொஷின் வந்து எத்தனை தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்கான்னு பார்க்கணும். ஒரு 2-3 தடவை ரிப்பீட்டாக கேட்டான்னா இந்த கொஷின் இருக்கிற பாடம் எது? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் ஃபிசிக்ஸில் லெசன் 3, நம்மை சுற்றியுள்ள பொருட்கள். அப்போ இந்த பாடம் முக்கியம். அப்போ இந்த பாடம் படிச்சோன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்ம் இல்லையா? அப்படி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம அனலைஸ் பண்ணோன்னா சயின்ஸ் படிக்கிறது ரொம்ப ஈஸி. சயின்ஸ் வந்து குப்பையாட்ட படிக்கணும்னு அவசியம் இல்லை. செலக்டட் டாபிக்ஸ், இந்த டாபிக் படித்தாவே போதுமானது அப்படின்ட்டு இருக்கும். அந்த டாபிக் மட்டும் நம்ம படித்தா போதும். அதுக்காக தான் வந்து நான் இப்போ ஒன்று ஒன்று மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த புக்கு வாங்கியே ஆகணுமா அப்படின்னு கிடையாது, உங்கள் விருப்பம்தான். நான் வந்து சயின்ஸ்லேயே நானும் சயின்ஸில் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணணும். ஓகேவா? மற்றவங்கள விட 2-3 மார்க் கொஞ்சம் முன்னாடி போகணும்னு நினச்சா இந்த புக்கு வாங்கி நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நானே இப்போ தான் இந்த புக்கு வாங்கியிருக்கேன்னா இப்போ வந்து நான் வந்து நம்மகிட்ட வந்து எல்லாத்துலேயும் ஒன்லைனர் இருக்குது. எல்லாமே வந்து வெறும் ஒன்லைனர் கிடையாது. எம்சிக்யூ ஃபார்மேட் அப்படின்னா இந்த சூஸ் the best answers இருக்குங்களா, அந்த மாதிரி புக்கு இது. ஏன் அப்படின்னா நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்குறக்கும் சும்மா போட்டு ஜாலியாக அப்படி இருக்கா, இந்த கொஸ்டினுக்கு இது ஆன்சரா இதுக்கு ஆன்சரான்னு போட்டுட்டு சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். அப்போ தான் நமக்கு ரிவிஷன் ஆன மாதிரி இருக்கும், புக்குலேயும் ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். நமக்கு ரொம்ப ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஒன்லைனராக நான் வாங்குறதில்ல. அதனால் வந்து இந்த எம்சிக்யூ ஃபார்மேட் இருக்குங்களா, அந்த மாதிரி புக்கு நான் வாங்கி வச்சுக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா புக்கில் இருக்கிற கண்டென்ட் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. கொடுக்கும்போது நாமளும் ஒரு டைம் கொஸ்டின் எடுப்போம், இவங்களும் எடுப்பாங்க. ஓகேவா? அதை நீங்கள் படிச்சுட்டு இதை நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாடம் நான் படிச்சேனே, இந்த கொஸ்டின் வந்திருக்கு சூப்பர் அப்படின்னு நமக்கு ஒரு தைரியம் கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த புக்கோட டீட்டெயில் ரிவ்யூ. உங்களுக்கு ஓவரால் ரிவ்யூ அந்த ஒரு ப்ரிவ்யூ காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த புக்கோட ஓவரால் ப்ரிவ்யூ, புரிஞ்சுதுங்களா? இப்போது இன்னொன்று நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன், இந்த புக்கு வந்து கம்பல்சரி வாங்கணுமானா கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு வேளை அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான் அந்த மார்க்குக்காக, புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கன்ஃபார்ம் ஷேர் பண்ணி விடுங்க, புரியுதுங்களா? இப்போது ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நிறைய பேர் நம்ம சேனல்லே வந்துட்டு ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம சேனல் வந்து வேட்டு ஸ்டடி இது பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? இன்னும் சில பேர் சொல்கிறாங்க வேட்டு ஸ்டடி எல்லாம் எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. அது எதுக்காக ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒன்றே ஒன்று யோசிச்சு பாருங்கள். என்னென்னா, இன்னும் சில பேருக்கு வந்து எதுவும் தெரியறதில்ல. என்ன தெரியறதில்லன்னா, சில அகாடமிலாம் வந்துட்டு டெஸ்ட்டுக்கும் மெட்டீரியலுக்கும் அதுக்கெல்லாம் அமௌண்ட்டு வாங்குறாங்க இல்லையா? அதுக்கு அமௌண்ட்டு வாங்கிட்டு அவங்க அவங்க லைஃபுக்கு உண்டானது பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ஏன் வேட்டு ஸ்டடிக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க, சரிங்களா? வேட்டு ஸ்டடிங்கிறது தேவையே இல்லை, அது ஒரு ஐடியா, அதை பேசிக் ஐடியான்னு ஒருத்தர் சொன்னாங்க. அவங்க யாருன்னு சொல்ல விரும்பலை. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே புரியும் யாரை சொல்கிறேன் அப்படின்னு. ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவங்க புதுசாக படிக்கிறாங்களா பழசாக படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னென்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்த புதுசாக படிக்க வரும்போது அவங்களுக்கு இந்த சிலபஸ் பற்றி ஒன்றுமே தெரியாது, ஓகேங்களா? சிலபஸ் பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வேட்டர் ஸ்டடி ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி அவங்க என்கிட்ட எனக்கு மெசேஜ் பண்ணவங்க வந்து ஆல்ரெடி இப்போ ஏற்கனவே படிச்சிருந்தாங்கன்னா, படித்து வச்சுருந்தாங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி எதுன்னு பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க, ஓகேங்களா? அவங்க பார்த்துட்டு வந்து சில பேரை வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அதோட ஒர்த்து வந்து இப்போ தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் இல்லையா? ஐயோ நாம் வந்து இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு தெரியும், புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து அந்த வேட்டர் செட்டிங் ரொம்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா உங்கள் டைம் வந்து அதை ரொம்ப ரொம்பவே மிச்சப்படுத்திகிட்டு இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் அதை நான் சொல்லிக்கிறேன். இன்னும் சில பேருக்கு அது புரியவும் மாட்டேங்குது. அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்குறதும் வாங்காததும் அது அவங்க உங்கள் கையில் இருக்குது, சரிங்களா? ஒருத்தன்னு தெரிஞ்சால் வாங்கலாம், சரிங்க, புரியுதுங்களா? அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் நான் இதுக்காக இந்த புக்கு வாங்குறேன், அப்போ இதுக்காக நான் வந்து இந்த அகாடமி மெட்டீரியல் வாங்க போகிறேன் அப்படின்னு வாங்காதீங்க. உங்களுக்கு இப்போ வாங்கினா படிப்பேனா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும், புரியுதா? இல்லைனா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியலாக அடுக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்காமல் அப்படி அப்படின்னு எதுவும் பண்ணிவிட்டு இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்காக தான், புரிஞ்சுதுங்களா? வேட்டர் ஸ்டடி வேணும்னா நீங்கள் வேணால் என்னை கனெக்ட் பண்ணுங்கள், நான் இது பண்ணுறேன், இப்போ இது பண்ணுறேன். அவங்க கண்டிப்பாக நான் சென்ட் பண்ணுறேன். அது என்ன இருந்தாலும் சரி நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். சில பேர் சொல்கிறாங்க இன்னும் வந்து நான் என்னாலே ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதி கொடுக்க முடியும், புரியுதுங்களா? நான் ஏன் ஹேண்ட் ரைட்டிங் எழுதி கொடுக்குறது இல்லை அப்படின்னா, ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னா பர்ஃபெக்டாக பண்ணணும். இப்போ இந்த புக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதே அவங்க ஹேண்ட் ரைட்டிங் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமா? நம்ம வாங்குவோமா? வாங்க மாட்டோம் இல்லையா? என்னோடய சஜஷன் என்னென்னா, ஒரு சின்னதையே நம்மளால் ஒரு இது பண்ணி நம்ம வாங்க முடியல, நம்ம எப்படி ஒரு 4000 5000 கொடுத்து ஒரு புக்ஸ் வாங்குறதும் இல்லை ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறதும் எப்படி நம்ம போடணும்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு பொதுவாக தான் சொல்கிறேன், யாரையும் நான் மென்ஷன் பண்ணலை, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.